ஆண்கள்தான் பெண்களை ஏமாற்றுவார்கள் என்னும் நம்பிக்கை காலம் காலமாக இருந்து வருகிறது. அதிலும் பெண்ணை பெற்றவர்களை பொறுத்தவரை ஆண்கள் எல்லாருமே பெண்களை ஏமாற்றக்கூடியவர்கள்தான். ஆனால் ஆண்களுக்கும் ஏமாறலாம் என்பதற்கு நானே உதாரணம் என்று சொல்லலாம். எங்கள் ஊரில் இருக்கும் செல்வந்தர்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. 1990களில் சாதியும் முக்கியமானது தானே. என் அப்பாவுக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தோடு தொடர்புடைய அத்தனை உறவுகளுக்கும் சாதி மீதான பற்று மிகுதியாகவே இருந்தது. எங்களைப் போன்று மற்றொரு செல்வந்தரது பெண் மீது எனக்கு காதல் வந்தது. ஒருவனுக்கு ஒருத்தி மணந்தால் மகாதேவன் என்ற கால காதல் என்பதால் நாங்கள் அவ்வப்போது சந்திக்கவில்லை என்றாலும் மனதளவில் எங்கள் காதலுக்கு உறுதி அதிகமாக இருந்தது. இப்போது போல் ஸ்மார்ட் போன் இல்லாத காலமாயிற்றே. ஆனாலும் ஊர் திருவிழா, விசேஷ வீடுகள், கடைத்தெருவு என்று எப்போதாவது எங்கள் சந்திப்பு இருந்து கொண்டுதான் இருந்தது. பிறகு என்ன, காதலும் வளர்ந்தது. எப்போது தெரியுமோ அதுவரை தொடரட்டும் என்று எங்கள் காதலை வளர்த்த நிலையில் ஒரு நாள் இருவர் வீட்டிலும் தெரிய வந்தது. எதிர்ப்பும் இருக்கவே செய்தது. அவர்களை விட செல்வத்தில் கொளிக்கும் என் அப்பா என்னிடம் எதுவும் பேசவில்லை. என் பேச்சை கேட்டால் இங்கு இருக்கலாம், இல்லை என்றால் என் சொத்தில் உனக்கு சல்லி காசு இல்லை என்றார். அதனால் என்ன, நான் சம்பாதித்துக் கொள்கிறேன் என்று வீட்டை விட்டு வெளியேறி அவளை கடம் பிடித்தேன். அவள் வீட்டிலும் அப்படியே மிரட்டியதால் அவளும் என்னைப் போலவே வெளியேறினாள். பிறகு இருவரும் திருமணம் செய்தோம். அந்த ஊரிலே சின்ன வீட்டில் வாடகைக்கு குடியேறினோம். திருமணம் முடிந்து வருமானத்திற்காக சிறு லாரி ஒன்று வாங்கினேன். அதன் மூலம் நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று சொல்லி லோடு வண்டி போல் ஓட்டினேன். அட பரவாயில்லையே, எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம்தான் என்று மனம் குதூகலித்தது. மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் முதல் 2 வருடங்கள் வரை குழந்தை இல்லை என்பதை நாங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. நாளடைவில் நாங்கள் குழந்தைக்காக ஏங்க தொடங்கினோம். மருத்துவரை சந்தித்து பரிசோதனை செய்தோம். நீண்ட நாட்களாக எங்களுக்குள் இருந்த ஏக்கம் நீங்க 10 வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு மகன் பிறந்தான். இரு குடும்பங்களும் எங்களிடம் பேசினாலும் பெரிய அளவில் ஒட்டுதலோ பற்றுதலோ இல்லை. ஆனால் என் மகனும் என் மனைவியும் எனக்கு போதுமான பக்கபலமான உறவாக இருந்து மகன் பிறந்த நேரம் எனக்குள் ஒரு உத்வேகம். இதுவரை மனைவியை கைவிடாமல் மகிழ்ச்சியாக வைத்திருந்தோம். இனி குழந்தையையும் எந்த குறையில்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். வசதியான வாழ்க்கை இல்லை என்றாலும் குறைகளும் எதுவும் இல்லை. இதனால் என் மனம் ரெக்கை கட்டி பறந்தது. அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த என்னால் முடிந்ததை செய்தேன்.
எனக்கு என் மனைவியும் அவளுக்கு நானுமாய் இருவரும் காதல் குறையாமல் இருந்தோம். பாதி நாட்கள் வருமானத்திற்கும் மீதி நாட்கள் குடும்பத்துக்கு என்று குழந்தையுடனும் மனைவியுடனும் நேரம் செலவிட்டேன். ஆனால் யார் கண் பட்டதோ எனக்கு நேர்ந்த விபத்து ஒன்றில் கால்களில் பலத்த காயம், எலும்புகள் சேதமடைந்த நிலையில் பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதாயிற்று. குணமடைந்த பிறகும் வலியும் அசௌகரியமும் அதிகமிருக்கவே மருத்துவர் லாரி போன்ற கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடாது என்றார். ஆனால் வருமானம் வேண்டுமே. தெரிந்த நண்பர் ஒருவரை பணியமர்த்தி தொழிலை தொடர்ந்தேன். அவர் இழைத்த நம்பிக்கை துரோகத்தின் காரணத்தால் நட்டம் மட்டுமே மிஞ்சியது. பிறகு அதிலிருந்து மீள ஆட்டோ வாங்கி ஓட்ட ஆரம்பித்தேன். ஆட்டோவில் என்ன பெரிய வருமானம். அதனால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருந்தது. குடும்பத்தை மறக்கவில்லை. குடும்பத்துக்காக என் மனைவி குழந்தைகளுக்காக ஓடினேன். அவர்களுக்கு வேண்டிய எதிலும் குறை வைக்கவில்லை. சில காலம் கழிந்தது. ஒரு நாள் தெரிந்த நண்பர் ஒருவர் என் மனைவி மற்றொரு நபருடன் அடிக்கடி பேசுவதாக கூறினார். தொடர்ந்து அவ்வப்போது அவர் எச்சரித்தார். ஆனால் நடத்தை பற்றி தவறாக சொல்ல கோபம் வந்தது. எனக்காக பணக்கார வாழ்க்கையை துறந்து வந்து என்னுடன் இருக்கும் அவள் எப்படி தவறு செய்வாள் என்று சொன்னவரிடம் சண்டை போட்டேன். உண்மையை அறிந்த தருணம். ஆனால் என் மகன் வளர்ந்து கல்லூரியில் அடியெடுத்து வைக்கும் தருணம். என் மனைவிக்கு இருந்த தொடர்பை நானே நேரில் கண்டேன். திருமணமான ஒருவருடன் அவர் அடிக்கடி பேசி வந்தார். ஒரு அந்யோன்யமான நட்பை அவர்களிடம் கண்டேன். நான் இருக்கும் போதும் கூட மணிக்கணக்கில் அவரிடம் உரையாடினாள். அவ்வளவு மகிழ்ச்சியை அவளிடம் கண்டேன். நம்மிடம் இப்படி பேசி நீண்ட நாளாகி விட்டதே என்ற எண்ணம் எனக்குள் இருந்தது. அப்படியொரு அந்யோன்யமும் நெருக்கமும் மகிழ்ச்சியும் நட்புக்கு மீறிய ஒன்றை நான் கண்டேன். இப்போது நினைத்தாலும் என்னால் அதை மறக்க முடியவில்லை. எப்படி இப்படி மாறினாள்? நான் எந்த குறையும் வைக்கவில்லையே. என் ஓய்வை துறந்து அவர்களுக்காக நான் ஓடிய ஓட்டம் என்ன? எல்லாமே கேள்வியாய் என்னை துளைத்தது. மன அழுத்தம் தாங்காமல் அவளிடமே பேசினேன். மறுப்பாள் என்று நினைத்த எனக்கு ஆமாம் என்று ஒத்தை வார்த்தையில் சாதாரணமாக பதில் சொன்னாள். எங்களை கவனிக்க நேரம் இல்லை. எனக்கு பணம் மட்டும் போதுமா? உங்களுக்கு என்னிடம் பேசக்கூட நேரம் இல்லை. எவ்வளவோ விஷயங்களை மனதுக்குள் அடக்கி பகிர முடியாமல் தனியாக இருந்த எனக்கு வடிகாலாக இருந்தது அவரது நட்பு தான் என்றவள் கேள்விகள் அடுக்கிக் கொண்டே இருந்தாள். ஆனால் எதையும் கேட்கும் மனநிலையில் நான் இல்லை.
இரவு முழுக்க யோசித்தேன். மறுநாள் காலை அவளிடம் மீண்டும் பேசினேன். எது எப்படியோ உன்னை உண்மையாக காதலித்திருக்கிறேன். எனக்கு எல்லாமே நீதான் என்று இருந்தேன். உன் மனநிலையை புரிந்து கொண்டேனோ இல்லையா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது எனக்கு தெரிந்துவிட்டது என்று நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நம் மகனின் கல்லூரி படிப்பு முடிந்த பிறகு நாம் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டேன். ஆயிற்று 2 வருடங்கள் முடிந்துவிட்டது. எனக்கு அவள் மீது எந்தவிதமான கோபமும் இல்லை. அவள் மீதான காதலில் அவள் மகிழ்ச்சியாக இருக்க என்னால் முடிந்த வேலையை நான் செய்தேன். காதலுக்காக கடினமான வேலையை செய்து பழகாத நான் லாரி ஓட்டினேன், ஆட்டோ ஓட்டினேன், இப்போதும் ஓட்டுகிறேன். ஆனால் என் காதலில் எங்கு குறை கண்டாள்? அவளுக்காக நான் தான் ஓடுகிறேன் என்பதை எப்படி புரியாமல் இருந்தாள்? நான் வெளிப்படையாக கேட்ட பிறகும் அவள் தவறை உணராமல் அது சரி என்பது போலவே நடந்து கொள்ளும் அத்தனையும் தினமும் ஒருமுறை என் மனதில் வந்து போகவே செய்கிறது. விரைவில் இருவரும் பிரியவிருக்கிறோம். இன்னமும் தன் தோழனிடம் பேசுவதை அவள் நிறுத்தவில்லை. அவருக்கு திருமணம் முடிந்து குழந்தைகள் என்று இருந்தாலும் இருவரும் தங்களுக்கான வாழ்க்கைக்கு தயாராகி வருகிறார்கள் என்பதையும் அறிவேன். அதற்கான நாட்கள் இன்னும் சில மாதங்களில் கூட வரலாம். இதை படிக்கும் உங்களுக்கு நான் ஒரு ஏமாளியாக கூட தெரியலாம். ஆனால் உண்மையாகவே நான் அவளை காதலித்ததால் என்னால் அவளை குறை கூற முடியவில்லை. என் மகனுக்கான பாதை கிடைத்ததும் வெவ்வேறு பாதையில் பயணிக்க தயாராக இருக்கிறோம். குடும்பத்துக்காக வேலையும் வேலைக்காக குடும்பத்தையும் இழக்கக்கூடாது என்பதையும் இப்போது கற்றுக்கொண்டிருந்தேன்.